திருப்பதி ஏழுமலையின் பின்னணியில் இந்த வார நட்சத்திர பலன்கள் Thulam முதல் Meenam வரை. துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள். உங்கள் ராசி அதிபதி சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வரவேண்டிய பணம் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களின் நிலை உயரும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். சுவாதி ஐந்தாம் இட ராகு சனியால் குடும்பத்தில் சச்சரவு நெருக்கடி என்று ஏற்பட்டாலும் லாபஸ்தான கேதுவால் வருமானம் அதிகரிக்கும். உங்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். பாக்கியஸ்தானத்தில் குரு வக்ரம் அடைந்திருப்பதால் பண விவகாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. தொழிலில் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகாரியை அனுசரித்து செல்வது நல்லது. இடம் வீடு வாங்குவீர்கள். விருச்சிகம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் விசாகம் நான்காம் பாதம். செல்வாக்கம் அந்தஸ்தும் உயரும். வக்ர குருவால் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பணம் வரும். இடம் வாங்குவீர்கள். அனுஷம் சனி பார்வை ராசிக்கு உண்டாவதால் உடல்நிலையில் எப்போதும் கவனமாக இருப்பது நன்மையாகும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதனால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்டை சகாயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் நான்காம் இடத்தில் புதன் என்று சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட வேலைகள் நடக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நெருக்கடி நீங்கும். தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் மூலம். உங்கள் முயற்சியால் வெற்றியாகும் வாரம் இது. பாக்கிய கேதுவால் விஐபிகள் ஆதரவு கிடைக்கும். இழுபறியான வேலைகள் முடியும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பணம் வரும். நண்பர்கள் உதவுவார்கள். பூராடம் லாபாதிபதி சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். எடுத்த வேலைகள் நடந்தேறும். ஒரு சிலர் புதிய வீடு, இடம், வாகனம், நகை வாங்குவீர்கள். உத்திராடம் ஒன்றாம் பாதம். சூரியன் தன குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும் சனி ராகு சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் நீண்ட நாள் கனவு நனவாகும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். மகரம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். சூரியன் ராசிக்குள் இருப்பதால் வேலையில் பதட்டமும் நெருக்கடியும் இருக்கும். கவனம் தேவை. உடல்நிலையும் ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேரம் இல்லாமல் போகும். திருவோணம் ராசிக்குள் சூரியன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் கேது என இருப்பதால் வேலையில் குழப்பம் அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பாராத பிரச்சனை ஏற்படும். நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். எதிலும் கவனம் அவசியம் தேவை. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள். உங்கள் வேலைகளில் ஒரு தொய்வு இருக்கும். இடம் வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களில் சட்ட சிக்கல்கள் உருவாகும். எதிர்பார்த்த வரவுகள் இழுபறியாகும். புதிய முயற்சியை தவிர்ப்பது நல்லது. கும்பம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள். செவ்வாய் சூரியன் காரணமாக அலைச்சல் செலவு உங்களுக்கு அதிகரிக்கும். கடனை அடைப்பதற்கு சில பூர்வீக சொத்தை விற்பீர்கள். விழிப்புணர்வு அவசியம் தேவை. சதயம் ராகு உங்கள் ஆசைகளை தூண்டுவார். புது புது முயற்சிகளில் ஈடுபட வைப்பார். வியாபாரம் தொழிலை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வார். எடுக்கும் வேலையில் லாபத்தை உண்டாக்குவார். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். உங்களின் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். சனிக்கிழமை புதிய முயற்சியை தவிர்ப்பது நல்லது. விழிப்பாக செயல்பட வேண்டும். மீனம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் பூரட்டாதி நான்காம் பாதம். வக்ர குருவால் முயற்சிகள் வெற்றியாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும்.
உத்திரட்டாதி, செல்வாக்கு உயரும். இழுபறியான வழக்குகள் முடித்து வைக்கப்படும். ஆரோக்கியமாக நடைபோடுவீர்கள். ரேவதி, புதன் சூரியன் ராகு சஞ்சரிப்பதால் தொழிலும் முதல் விழிப்புணர்வு தேவை. வரவை விட செலவு அதிகரிக்க வாய்ப்பிருப்பதால் அவசரப்பட்டு எந்த வேலைகளிலும் ஈடுபட வேண்டாம்.